வணக்கம். சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னாக்க வழிபாடுகள் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு. முன்னாடி நம்ம கோவிலுக்கு போவோம், தெய்வத்தை வணங்குவோம், அப்படியே பிராகாரமாக வலம் வருவோம். அப்படி பிராகாரமாக வலம் வலம் வருகிற இடங்கள்ல கோஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க, திருச்சுற்றுல தெய்வங்கள் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் வழிபட்டுட்டு கடைசியாக நவகிரகத்தையும் வழிபட்டுட்டு கொடிமரத்துக்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் உட்காந்துக்கிட்டு அப்படி போகிறது அப்படிங்கிறத வழக்கமாக வச்சுருப்போம். பெருமாள் கோவிலில் நவகிரகங்கள் இருக்காது, அதனால அப்படியே வழிபட்டுட்டு தாயார் சன்னதிக்கெல்லாம் போயிட்டு ஆஞ்சநேயரெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு சக்கர தாழ்வாரெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்படி வந்து உட்காந்துருப்போம். ஆனால் சமீப காலங்களில் வழிபாடுங்கிற விஷயங்கள் வினோதமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கோவில் அப்படின்றதுக்கு ஆகம சாஸ்திரங்கள் சில விஷயங்களை வரையறுத்து வச்சிருக்கு. இது எப்படி சிற்ப சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குதோ அதே போல கோவில்களுக்கு ஆகம விதிகள் அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது, ஒரு சிற்பம் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அந்த சிற்ப கற்கள்லேயே ஆண்கள் பெண்கள் அப்படின்ட்டுலாம் இருக்கு. ஆண்கள் கற்களை வந்து எங்க பயன்படுத்தணும், பெண் கற்களை எங்க பயன்படுத்தணும் அப்படின்ற எல்லாமே இருக்கு. ஆனா சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு குறிப்பிட்ட உயரம் அப்படின்ட்டுலாம் இல்லாம ஏதோ அந்த காலத்துல எம்ஜிஆர் சிவாஜிக்கும் கமலஹாசன் ரஜினிக்கும் கட் அவுட் வைக்கிற ரேஞ்சுக்கு தெய்வங்களுக்கு சிலைகள் வைக்கிறது எந்த வகையில சரியானது அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு என்னுடைய ஆத்ம நண்பர் ஒரு ஆச்சாரியர் அவர் ரொம்ப வருத்தத்தோட தெரிவிச்சார். சமீப காலங்கள்ல இப்படித்தான். அதே போல திடீர்னு ஒரு இடத்துல கோயில் கட்டுறாங்க, பல கோடி ரூபாய் செலவு பண்றாங்க, அந்த இடத்துல கோவில்கள் கட்டுறாங்கன்னு பார்த்தாக்க அங்க என்னடானாக்க பனிரெண்டு ராசிகளுக்குமான சிவலிங்கங்கள்ன்றான், பனிரெண்டு ராசிகளுக்குமான பைரவரை வச்சிருக்கோன்றான், பனிரெண்டு ராசிகளுக்குமான துர்கை இருக்குங்கிறான். இது என்னடா அது புது கதையா இருக்கு? ரிஷப ராசிக்குன்னு ஒரு Sivan இருப்பாரா, மிதுன ராசிக்குன்னு ஒரு Sivan இருப்பாரா, கும்பராசிக்குன்னு ஒரு Sivan உம் மீன ராசிக்குன்னு ஒரு பெருமாளும் இப்படி இல்லாம இருப்பாங்க. சமீப காலங்கள்ல கடந்த முப்பது வருடங்களுக்குள்ளார வியாபாரம் ஆகிடுச்சு வழிபாடுகள் அப்படின்னு தான் வருத்தத்தோட பதிவிட வேண்டியிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லியே ஆகணும். அதுல பைரவ வழிபாடு. Bairavar வழிபாடுங்கிறது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்தே இருக்கு. ஆனா சமீப காலங்கள்ல Bairavar வழிபாடுங்கிறத நம்ம நம்மளுடைய எதிரிகளை எல்லாத்தையும் அழித்து ஒழிச்சிடணும், துவம்சம் பண்ணிடணும் அவங்கள அப்படிங்கிறதுக்காக வினோதமான முறையிலெல்லாம் Bairavar வழிபாடை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க கோவிலை புதுசா தொடங்கி இருக்கிறவங்க. அதே போல இப்ப இருக்கிற பக்தர்களும் தன்னுடைய மனநிலையில ஏதாவது ஒரு வகையில செஞ்சு முன்னேறிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட, அடுத்தடுத்த கட்டத்துக்கு தாவிடணும் அப்படிங்கிற நினைப்புகளோட பைரவ வழிபாட்டை மேற்கொள்றத பார்க்கிறேன். இதுல முத்தாய்ப்பாவா முத்தாய்ப்புன்னு சொல்றதா இல்ல தலையில அடிச்சுக்கிறதுன்னு சொல்றதான்னு தெரியல. ஒரு சுடுகாட்டுக்குள்ளார பைரவருக்கு சந்நிதியை வச்சு வழிபடுற ஒரு மோசமான சூழலும் இப்ப நிறைய நடைமுறைக்கு வந்துட்டு இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா ராத்திரி அந்த காலத்துல எல்லாம் ராத்திரி ஆறு மணிக்கே சுடுகாடு பக்கம் நம்ம எல்லாம் போகமாட்டோம். இப்பெல்லாம் ஒருத்தங்க இறந்துட்டாங்கனாலும் கூட சுடுகாட்டுக்கு போய் நம்ம அந்த இறுதி தகனத்துல நம்ம இருக்கிறதுங்கிறது மின் மயானங்கள்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு வேறு ஒரு வடிவத்துக்கெல்லாம் மாறிடுச்சு. ஆனா சுடுகாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நைட்டு எட்டு மணிக்கோ பத்து மணிக்கோ ஏன் நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கோ நாம போறதை வழக்கமா வச்சுக்க மாட்டோம். பொதுவாகவே அந்த குடுகுடுப்பைக்காரர்கள் அப்படின்னு வருவதை கூட அவங்க சுடுகாட்டுல படுத்து எந்திரிச்சிட்டு வந்து குறி சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக சு அவரு அந்த குடுகுடுப்பைக்காரருக்கு அதிகாலையில வந்து குறி சொல்லுவாரு, நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல காலம் பிறந்துருச்சு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு. அப்படி அப்ப நல்ல காலம் பிறந்துச்சுன்னு சொன்னாக்க அப்ப நம்ம வந்து அவரை பார்த்து நன்றிங்க அப்படின்னு சொல்லணும்ல. அதை பார்க்கக்கூடாதுன்னுலாம் கூட சொல்லுவாங்க. ஏன்னா அவர் சுடுகாட்டுலேருந்து நேராக வந்திருக்காரு அப்படின்ட்டுலாம் சொல்லி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. பூம்பூ மாட்டுக்காரன் அப்படி இப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாத்தையும் இப்படிதான் இருந்தது. ஆனா இன்னைக்கு Ashtami வந்துருச்சு, Theipirai Ashtami வந்துருச்சு, அமாவாசை அப்படின்னு. முன்னாடி Theipirai Ashtami மட்டும்தான் பைரவ வழிபாட்டுக்கு இருந்தது. ஆனா இப்போ வளர்பிறை அஷ்டமியும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு செவ்வாய்க்கிழமையும் பைரவரை வழிபடலான்னு ஒரு கூட்டம் கிளம்புது. அதுலேயும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு Trichy யில Oyamari சுடுகாட்டுக்குள்ளார ஒரு Bairavar கோவில் கட்டியிருக்காங்க. அந்த பைரவரை வழிபடுறதுக்கு கரூர்ல இருந்து புதுக்கோட்டத்தை தாண்டி அறந்தாங்கியிலிருந்து நம்ம இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா மாயவரம் சீர்காழியிலிருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சிங்கிற ஊர்ல இருந்தெல்லாம் அந்த Oyamari சுடுகாட்டுக்கு நள்ளிரவு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பேய் நடமாடிட்டு இருக்குதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சமயத்துல வந்து பைரவ வழிபாடை செய்யறதுக்கு பைரவருக்கு ஒரு பெரிய ஹோமம் ஒன்று நடக்கிறது. ஏண்டா நம்ம என்ன நம்ம எதாவது மாந்திரீகம் தாந்திரீகத்திலேயாடா நம்ம ஈடுபடுறோம்? பைரவரை போய் பார்த்து பைரவா என்னை காப்பாத்து, எங்க குடும்பத்தை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வரதை விட்டுட்டு நீங்க என்னென்னமோ மாந்திரிக தாந்திரிக வேலையில ஈடுபடுற மாதிரி சுடுகாட்டுக்கு இப்படி ஆண்களையும் பெண்களையும் வரவழைச்சி, அதுவும் நள்ளிரவு நேரத்துல வரவழைச்சி வர வர ஏன் இந்த பைரவ வழிபாடுங்கிறது இப்படி மோசமான ஒரு சூழ்நிலையா மாறிட்டு இருக்கு? இன்னும் ஒரு ஐம்பது எண்பது வருடங்கள் கழித்து வழிபாட்டு முறைகள்ல இதுதான் முக்கியமான வழிபாடு போல இருக்கு அப்படின்னெல்லாம் நம்ம தலைமுறையினர் அடுத்த தலைமுறையினர் நினைச்சுக்குவாங்களோ பயமும் இருக்கு. Bairavar சிவாலயங்கள்ல இருக்கிறவரை வழிபட்டாலே போதுமானது. மற்றபடி இப்படி சுடுகாட்டுக்குள்ளார போய் வழிபட வேண்டிய அவசியமே இல்லைங்கிறத நாம் உணர்ந்துக்குவோம். Theipirai Ashtami தான் பைரவருக்கு உகந்த நாள்.
அதை தவிர எந்த நாளில் வேண்டுமானாலும் நாம பைரவரை வணங்கிட்டு வரலாம். நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, சாமியெல்லாம் கும்பிடுறீங்க, கும்பிட்டுட்டு வரும்போது பைரவரை பார்க்குறீங்க. இல்லை இல்லை தேய்பிரை Ashtami யில தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் திரும்பிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. பைரவரை எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம். Theipirai Ashtami யிலங்கிறது அவருக்கு உரிய நாள், அதில் வழிபடுறது இன்னும் சிறப்பு. சுடுகாட்டுக்கு போய் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. அதை புரிந்து கொள்வோம். வணக்கம்.